வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், கவலைகள், மன உளைச்சல்கள், ஒரு வெறுப்புகள், ஒரு பொறாமைகள், பய உணர்வுகள் எது வந்தாலும் நம்ம அதிலிருந்து தட்டி தூக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த பய உணர்வு இல்லாமல் இருக்கணும். அந்த அரசர் கத்துறாரு, ஐயோ என் காதில் ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, எனக்கு காது வலிக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. வைத்தியமெல்லாம் செய்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு அந்த உணர்வுகள் காதுக்குள்ளே ஏதோ பூச்சி இருக்கிற மாதிரி உணர்வு இருக்கிறதுனால இல்லை எனக்கு என்ன சரியாகலை அப்படின்னு சொல்கிறாரு. பூச்சி நம்ம காதை விட்டு போகாது, நம்மளுக்கு அவ்வளோதான் சொல்லி படுத்த படுக்கை துறவியோட சீடர் கேட்குறாங்க, என்னங்க குருவே, நாங்கள் இத்தனை வருஷமாக உங்ககிட்ட இருக்கோம், அந்த மூலிகை பற்றி எங்களுக்கு சொல்லவே இல்லை. பயம், பதட்டம், வேதனையெல்லாம் இருக்குது, அது அந்த பூச்சியினால் கிடையாது. அவர்கிட்ட நான் பார்த்த உடனே உணர்ந்துட்டேன், அவர் மரண பயத்தில் மன பயத்தில் இருக்கிறாரு. ஸோ அந்த மனபயத்தை மட்டும்தான் கிளியர் பண்ணணும். மனபயத்தை கிளியர் பண்ணணும்னா அவருக்கு தேவை அந்த நம்பிக்கை. காதுக்குள்ளே எந்த பூச்சி உள்ளே போனாலும் கடிச்சதுன்னா இல்லை உள்ளே இருந்தாலும் 2 நாள் 3 நாள் அது எப்படியாவது வெளியில் வந்திருக்கும். காதுக்குள்ளேயே அந்த பூச்சி இருக்குது அப்படின்னு அவர் நம்புறாரு. ஏற்கனவே ஒரு செத்துப்போன பூச்சியை கையில் வச்சுருந்தேன். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவது இந்த பய உணர்வு, இந்த அச்ச உணர்வு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்துது அப்படிங்கிறது இந்த கதை உணர்த்தும். அதை தட்டி தூக்குனீங்க உங்கள் வாழ்க்கையில் எந்த வெற்றியை வேணால் நீங்கள் அடையலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய நோக்கம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு அரசர் நல்லா நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த அரசர் என்ன பண்ணாருங்க, அரசர் மற்றும் படை வீரர்கள், மந்திரிகள் எல்லாமே காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக ஒரு காட்டுப்பகுதியில் போயிட்டுருக்காங்க. போகும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதியான நேரத்தில் நல்ல மழை வந்துருச்சு, மின்னல் அடிக்குது. சரி ஓகே, இங்கேருந்து நம்ம அரண்மனைக்கு போக முடியாது, சரி இங்கேயே நம்ம எங்கேயாவது தங்கிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பாலடைஞ்ச ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. சரி நாங்கள் போய் தங்கிக்கிறாங்க. தங்கும் பொழுது மழை நின்ன பாடில்ல, இருட்டுற நேரம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம இன்றைக்கி இங்கே தங்கிக்கலாம், நாளைக்கு நம்ம அரண்மனைக்கு போகலான்னு சொல்லிட்டு சில உணவுகள்லாம் கொண்டு வந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்குறாங்க. அரசர் ஒரு இடத்துல படுக்கிறாரு, மந்திரிகள்லாம் ஒரு இடத்துல படுக்கிறாங்க, படை வீரர்கள் ஒரு இடத்துல படுக்கிறாங்க, பாதுகாவலர்கள்லாம் பாதுகாப்பாக ஒரு இடத்துல நின்றுட்டுருக்காங்க. திடீர்னு கொஞ்சம் நேரம் ஆன உடனே இருட்டில் அந்த அரசர் கத்துறாரு, ஐயோ என் காதில் ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, எனக்கு காது வலிக்குது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறார். உடனே மந்திரிகள், படை வீரர்கள், காவலாளிகள் எல்லாமே எல்லாம் விளக்கு எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு என்ன அரசரேங்கும்போது, இல்லை ஏதோ ஒரு காதில் ஏதோ ஒரு பூச்சி நுழைஞ்சிருச்சு, தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது, காதெல்லாம் வலிக்குது, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு அரசர் கத்துறார். உடனே அங்கே இருக்கிற மந்திரிகள், படை வீரர்கள், அந்த காவலாளிகள்லாம் சொல்கிறாங்க, நம்ம பயங்கரமான காட்டுப்பகுதியில் இருக்கோம், இங்கெல்லாம் பல நச்சுக்களான ஒரு பூச்சிகள்லாம் நிறைய இங்கே இருக்கும், அதுதான் நம்ம அரசரோட காதில் உள்ளே போயிடுச்சு, அது வந்து பயங்கரமான டேஞ்சரு, அதுதான் வந்து பல இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை வந்து அரசருக்கு கொடுக்குது, நம்ம உடனே நம்ம இங்கேருந்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த மன்னருக்கு, அந்த அரசருக்கு மிகவும் அச்ச உணர்வு வந்துருச்சு. ஐயோ, நம்ம ஏதோ ஒரு கொடிய ஒரு பூச்சி நம்ம காதில் போய் கடிச்சிருச்சு, நம்ம இது அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் என்ன செய்ய முடியாது இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பய உணர்வுக்கு வந்துட்டார். உடனே என்ன செய்யறதுன்னு தெரில, நம்ம உடனே அரண்மனைக்கு போகணுன்னொன்னே மழையும் கொஞ்சம் நின்னதுனால எல்லாருமே படை வீரர்கள், அந்த மந்திரிகள், ராஜாக்கள் எல்லாமே அரசபைக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே வைத்தியர் எல்லாம் கூப்பிட்றாங்க. எல்லா ராஜ வைத்தியரை கூப்பிட்டு இந்த மாதிரி மன்னருக்கு இந்த மாதிரி ஒரு பூச்சி வந்து காதுக்குள்ளே போயிடுச்சு, அதை எடுக்கணும்னு சொன்ன உடனே எல்லா வைத்தியமெல்லாம் செய்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு அந்த உணர்வுகள் காதுக்குள்ளே ஏதோ பூச்சி இருக்கிற மாதிரி உணர்வு இருக்கிறதுனால இல்லை எனக்கு என்ன சரியாகலை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஊரில் பக்கத்து நாட்டில் யார் யார் மிகப்பெரிய வைத்தியரோ எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாருக்கும் பொற்காசுக்கள் வழங்கப்படும். ராஜா காதில் வந்து இந்த மாதிரி ஒரு பூச்சி காட்டில் இருந்துக்கும் பொழுது ஒரு நச்சு பூச்சி உள்ளே போனதுனால அவர் வலியில் துடிச்சிட்ருக்கிறாரு, இதை நீங்கள் இவருக்கு காப்பாற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு வழங்கப்படும், பொற்காசுக்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக சொல்கிறாங்க. எல்லா வைத்தியரும் வந்து பார்க்குறாங்க, வைத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு நல்லாகலை. ஒரு காலகட்டத்தில் அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி ஓகே, இந்த பூச்சி நம்ம காதை விட்டு போகாது, நம்மளுக்கு அவ்வளோதான் சொல்லி படுத்த படுக்கை ஆகிட்டார். உடம்பு டல் ஆகிடுச்சு, வெயிட்டு குறைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். உடனே என்ன சொல்கிறாரு, தன்னோட பையனை சரி இவர் வந்து அரசராக இருக்கட்டும், இளவரசராக வந்து அரசராக்கிடலாம் அப்படின்னு அந்த வழியெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காரு. அப்போது ஒரு மந்திரி ஓடி வர்றார். ஐயா, பக்கத்து கிராமத்துக்கு பக்கத்து நாட்டில் ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, ரொம்ப சிறப்பான முறையில் வைத்தியம் செய்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அவரை நம்ம வர வச்சு நம்ம செயல்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த மந்திரிகள் எல்லாமே வந்து அரசர்கிட்ட கலந்து பேசி சரி நம்ம அவரை கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவருக்கு அழைப்பை விடுக்கிறாங்க. அவரும் அடுத்த நாள் வரார். வந்து பார்க்குறார். வந்து பார்த்த உடனே மன்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லாம் குறைஞ்சி ரொம்ப டல்லாகி தன்னோட சோர்வில் இருக்கிறார். என்னங்க ஆச்சு அப்படிங்கும்போது, இந்த மாதிரிங்க ஒரு பூச்சி வந்து என் காதில் வந்து உள்ளே போயிடுச்சிங்க, அது ரொம்ப விஷப்பூச்சி, அந்த விஷப்பூச்சி என் காதுலேருந்து வெளியிலேயே போக மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னே தெரிலங்கய்யா, 6 மாதம் ஆச்சு, எனக்கு எந்த சத்துமே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசர் அழுகிறார். இந்த பார்த்த உடனே இந்த வைத்தியர் என்ன செஞ்சார், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எல்லாம் பேசிட்டு, கவலைப்படாதீங்க, என்ன செய்யலான்னு நான் உங்களுக்கு கலந்து பேசி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசலுக்கு வரார். அரசர் இருக்கிற ரூம்லேருந்து அந்த வாசலுக்கு வந்துட்டு அந்த அரசருக்கு கேட்குற மாதிரி சொல்கிறார், என்ன மந்திரிகளை இப்படி பண்ணிட்டீங்க, அவர் உயிர் என்ன உங்களுக்கு இவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சா, எப்படி இருந்த அரசர் இப்படி ஆயிட்டார், ஆனால் அவர் இந்த மாதிரி கடைசி நிலைமை கொண்டு வந்து நிற்க வச்சிட்டிங்களே, ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி மந்திரிகளை, அந்த படை வீரர்களை, ராணிக்கிட்ட சத்தம் போடுறாரு. அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, என்ன சார், என்ன தான் சார் பண்ணணும், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கெஞ்சுறாங்க. இது அரசரும் கேட்டுட்ருக்காரு. ஆனால் ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது, இதை விட்டால் அரசர் இதிலிருந்து வெளியில் வரவே முடியாது. பௌர்ணமி நாள் அன்றைக்கி வருதுங்க. பௌர்ணமி நாளில் நீங்கள் மேலே போங்க, அந்த மலையின் உச்சியில் நீல நிற பூக்கள் உள்ள அந்த இலைகளையும் பூக்கோடு பறிச்சுட்டு வாங்க, பறிச்சுட்டு வந்தீங்கன்னா நான் வைத்தியம் பண்ணுறேன், உடனே அந்த பூச்சி அவருக்கு காதிலிருந்து வந்துடும், அவர் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் இது செய்யலைன்னா அவரை ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம மறந்துட வேண்டியதுதான், அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் அவர் இருக்கிறாரு, உடனே செய்யுங்க. ரெண்டாவது 2 நாளுக்கு அப்புறம் பௌர்ணமி வருது, போயிட்டு அந்த பூவையும் இலையும் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதையெல்லாம் அந்த அரசர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு நம்பிக்கை வருது, ஓகே அப்போது அந்த நீல நிற பூ உள்ள இலை எடுத்துகிட்டு வந்தால் அந்த வைத்தியர் வைத்தியம் பண்ணிட்டா அந்த பூச்சி இறந்துட மாட்டிருக்கு, செத்துட மாட்டிருக்கு, அப்போ நம்ம இதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கை லேசாக அவருக்கு வருது. உடனே அந்த மந்திரிகள் படை தளபதிகள் எல்லாம் போயிட்டு அந்த காட்டுக்கு போயிட்டு மலை உச்சிக்கு போயிட்டு அந்த இலையை பறிச்சுட்டு 2 நாள் பௌர்ணமிக்கு அப்புறம் கொண்டு வந்து அந்த வைத்தியரை கூப்பிட்டு வந்து, ஐயா இன்றைக்கி பௌர்ணமி நாள், நீங்கள் கேட்ட இலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், எங்கள் ராஜாவை கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணுங்கன்னொடனே நீங்களாம் கொஞ்சம் வெளியில் இருங்க, நான் கொஞ்சம் அவருக்கு வைத்தியம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இலை தலைகள் பூக்கள் சீடர்கள் மட்டும் கூட இருக்கிறாங்க. போயிட்டு அந்த இலையெல்லாம் பிசைஞ்சு காதில் விடுறார். காதில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பூச்சி எடுத்து கொடுக்குறாரு. பாருங்கள், உங்கள் காதுலேருந்து இந்த பூச்சி வந்துருச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கிட்ட கொடுத்தோன்னே ராஜாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னடா 6 மாதம் யார் யாரோ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, இந்த பூச்சி காதுக்குள்ளேருந்து வரலையே, இவர் பார் வந்து சொன்னார், மருந்து விட்டார், உடனே பூச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரொம்ப நன்றிங்க மருத்துவரே, நீங்கள் இந்த செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொற்காசுக்கள், அவருக்கு வேணுங்கிற வீடு, அவருக்கு வேணுங்கிற உணவெல்லாம் கொடுத்து ரொம்ப கௌரவப்படுத்துகிறார். உடனே அந்த துறவி சொல்கிறாரு, அந்த வைத்தியர் சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, நான் ஒரு 2 நாள் இருந்துட்டு நான் இன்னும் பக்கத்து ஊருக்கு நான் போகணும், வைத்தியத்துக்காக போகணும், உங்களுக்கு இனிமேல் எந்த பயமும் வேணாம், அந்த பூச்சியே வெளியில் வந்துருச்சு, இனிமேல் நீங்கள் நலமாக இருக்கலாம், நீங்களே நாட்டை ஆளலாம், உங்கள் பையனும் அரசராக இருக்கட்டும், நீங்கள் நாட்டில் ஒரு முக்கியமான நிர்வாகத்தை எடுத்து நீங்கள் நிர்வாகம் செய்யுங்க, நாடு நலமாக இருக்கும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொற்காசுக்கெல்லாம் வாங்கிட்டு அவர் அந்த ஊரை விட்டு கிளம்புறாரு. அந்த மன்னர்கள், அவர் கூட இருக்கிற சேவகர்கள், அந்த மந்திரிகள் எல்லாமே நன்றி சொல்கிறாங்க. உடனே அந்த ஊரை விட்டு அவர் கிளம்பிட்டார். மன்னருக்கு ரொம்ப திருப்தி, ஏன்னா அந்த பூச்சியும் வந்துருச்சு, ரொம்ப தைரியம் வந்துருச்சு, ஒரு முக்கியமான பொறுப்பான அந்த நாட்டில் நிதி நிலைமையை அவர் எடுத்து நடத்தி அந்த நாட்டை சிறப்பாக நிர்வாகம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? இதெல்லாம் நடந்த உடனே அந்த சீடர்களும் அந்த துறவிகளும் அப்படி நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த துறவியோட சீடர் கேட்குறாங்க, என்னங்க குருவே, நாங்கள் இத்தனை வருஷமாக உங்ககிட்ட இருக்கோம், அந்த மூலிகை பற்றி எங்களுக்கு சொல்லவே இல்லை, எப்படிங்க நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்களும் அதை பற்றி தெரிஞ்சிருப்போம் இல்லை அப்படின்ன உடனே அந்த துறவி சொல்கிறாரு, அப்பா அந்த அரசருக்கு பயம், பதட்டம், வேதனையெல்லாம் இருக்குது, அது அந்த பூச்சியினால் கிடையாது, அவர்கிட்ட நான் பார்த்த உடனே உணர்ந்துட்டேன், அவர் மரண பயத்தில் மன பயத்தில் இருக்கிறாரு. ஸோ அந்த மனபயத்தை மட்டும்தான் கிளியர் பண்ணணும். மனபயத்தை கிளியர் பண்ணணுன்னா அவருக்கு தேவை அந்த நம்பிக்கை. அதுக்காக தான் அவருக்கு காதுக்கு படுற மாதிரி கேட்டு அதை செயல்படுத்தி அந்த சாறை கொடுத்த உடனே அந்த பூச்சியும் வந்துருச்சு, இதுதான் நடந்ததுன்னொடனே அந்த சீடர் கேட்குறார், எப்படிங்கய்யா பூச்சி நீங்கள் மருந்து ஊற்றணுன்னா வந்துருச்சுன்னு சொன்ன உடனே அந்த குரு சொல்கிறாரு, அப்படி இல்லை, காதுக்குள்ளே எந்த பூச்சி உள்ளே போனாலும் கடிச்சதுன்னா இல்லை உள்ளே இருந்தாலும் 2 நாள் 3 நாள் அது எப்படியாவது வெளியில் வந்திருக்கும். அது அவருக்கு தெரியல. ஆனால் அந்த காதுக்குள்ளேயே அந்த பூச்சி இருக்குது அப்படின்னு அவர் நம்புகிறாரு. அந்த நம்பிக்கை தன்மை இருக்கிறதுனால, அவருக்கு அந்த பய உணர்வு இருக்கிறதுனால அவருக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. அதனால் நான் ஏற்கனவே ஒரு செத்துப்போன பூச்சியை கையில் வச்சுருந்தேன், மருந்து ஊற்றினோடனே இந்த பூச்சி வந்துருச்சுன்னு சொன்ன உடனே அவரோட நம்பிக்கைத்தன்மை அதிகமான உடனே அந்த மனபயத்திலிருந்து வெளியில் வந்ததுனால அவர் குணமாயிட்டார். இன்றைக்கி அந்த நாட்டை ஒரு முக்கியமான நிர்வாகம் எடுத்து சிறப்பாக செயல்படுத்துகிறாரு. எல்லா மக்களும் வாழ்க்கையில் நம்பிக்கையோடு இருந்தால், இந்த பய உணர்வு மட்டும் இல்லாமல் இருந்தால் நம்ம எதையுமே தட்டி தூக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இந்த கதை முடியுது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா 1008 நோய்கள் இருக்குது. நமக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம், கிட்னியில் ஒரு ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளம் வேணால் இருக்கட்டுங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. சரி ஓகே, இந்த இஷ்யூ நமக்கு ஆயிடுச்சு, சரி ஓகே, இதுக்கு நான் என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் அடுத்ததை நீங்கள் செஞ்சால் தான் அந்த நீங்கள் சாப்பிட்ற இயற்கை மருந்தாக இருக்கட்டும், ஆங்கில மருத்துவமாக இருக்கட்டும் கேட்கும். நீங்கள் வருத்தத்தில், பயத்தில், வேதனையில், ஐயோ எனக்கு சுகர் வந்துருச்சு, ஐயோ எனக்கு பிபி வந்துருச்சு, எனக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம், கிட்னியில் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் பய உணர்வோடு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த பரிமாணத்துக்கு அந்த நோயிலிருந்து நீங்கள் குணப்படுத்தவே முடியாது. இதுதாங்க உண்மை, மருத்துவ உண்மையே இதுதான். ஸோ மருத்துவத்தில் சொல்கிற முதல் பாயிண்ட்டு, நமக்கு எல்லா நோய்களும் வரத்துக்கு முக்கியமான காரணமே மனபயம்தான். ஸோ இந்த மனபயம் எப்போ இருக்கோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மருந்துகள், என்ன உணவு வழிமுறைகள் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு க்யூர் ஆகாதுங்கிறது தான் இந்த கதையினுடைய நோக்கம். ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே, இது மருந்துக்கு மட்டும் பொருத்தாதுங்க, இது வந்து உடல் நலத்துக்கு மட்டும் பொருந்தாது. எந்த ஒரு பிரச்சனைகள் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், கவலைகள், மன உளைச்சல்கள், ஒரு வெறுப்புகள், ஒரு பொறாமைகள், பய உணர்வுகள் எது வந்தாலும் நம்ம அதிலிருந்து தட்டி தூக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த பய உணர்வு இல்லாமல் இருக்கணும். ஆனால் இந்த பயம் எதனால் வருதுன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. பயம் பேசிக்காக நம்ம மனசுக்கு வரத்துக்கு முக்கியமான காரணமே வருத்தம். ஒரு சின்ன வருத்தம், ஐயோ அந்த ராஜா இப்படி ஆயிடுச்சே, பூச்சி கடிச்சிச்சேங்கிற வருத்தம். அந்த வருத்தம் கொஞ்ச நாளில் வேதனையாக மாறுது. ஐயோ பூச்சி உள்ளேயே இருக்கே, எனக்கு குடசல்லையே இருக்கே, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே, அந்த மந்திரிகள்லாம் இப்படி சொல்லிட்டாங்களே, இது வந்து கொடிய பூச்சின்னு சொல்லிட்டாங்களே, அந்த வருத்தம் அதிகமாகுது. அந்த வருத்தம் ஒரு சில காலகட்டங்களில் வேதனையாக மாறுது. அந்த வேதனை ஒரு சில காலகட்டங்களில் மன உளைச்சல் ஆகுது. அந்த மன உளைச்சல் தான் வெறுப்பாகுது. வெறுப்பு தான் பய உணர்வை கொடுக்குது. ஸோ பேசிக் காரணம் அந்த வருத்தம். ஸோ மனசில் இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், துக்கத்தெல்லாம் தட்டி தூக்குங்க. எது நடந்தாலும் சிறப்பாகவே நடக்கும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நிகழ்காலத்திலிருந்து செயல்பட்டால் எந்த நோயாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். ஜஸ்ட் இந்த கதையை உங்கள் வாழ்க்கையோடு பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த கதை உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையோட நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.